Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பியதை எளிதில் அடையக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் ரெண்டு நிமிஷம் இந்த படத்தை உற்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு உடனடியாக நடக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். இந்த மெத்தடு செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து ஒரு நிலையாகும். உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல குவிய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரு இடத்துல இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சடனாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு வந்து இன்னொன்று யோசிச்சுட்டே இருக்கும். ஒரு வேலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனையும் ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த பர்சன் உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, உங்களை பற்றி திங்க் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, எப்போவுமே உங்ககிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. உங்களை பற்றின ஒரு நல்ல ஒரு சிந்தனை அவங்களுக்கு ஏற்படவும் ஆரம்பிக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய குறிப்பிட்ட பர்சன் கிட்ட நிறைய சேஞ்சஸும் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. நிறைய பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு அவங்க சைடில் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த பர்சன் வந்து உங்களை இப்போ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறப்ப அந்த பர்சன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கண்ணுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக ரொம்ப அட்ராக்டிவாக தெரிய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல கூட உங்களுடைய டீம் லீடராக இருக்கட்டும், மேனேஜராக இருக்கட்டும், சரியாக உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கு எல்லாமே உங்களை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அங்கே இருக்க கொலீக்ஸாக இருக்கட்டும் உங்ககிட்ட சரியாக பேசுகிறதே கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப வந்து அவங்க உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த பர்சனுடைய கண்ணுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக தெரிய ஆரம்பிப்பீங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனாக மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய காந்த சக்தி வந்து ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கண்ணுக்கு வந்து பயங்கரமான ஒரு காந்த சக்தி கிடைக்கும். நீங்கள் ஒருத்தங்களை பார்த்து அவங்க கண்ணை பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களுடைய பேச்சுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
மற்றவங்க கிட்ட வந்து பேசிகிட்டே இருக்கிறப்போ நீங்கள் அவங்க கண்ணை உத்து பார்த்தாலே போதும், அவங்க உங்களை கவனிக்கலைன்னா கூட இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அவங்க கிட்ட இந்த ஐ கான்டாக்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களை பார்ப்பாங்க. அந்த பர்சனை வந்து ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுத்துருவீங்க. அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசினா கூட உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு அட்ராக்டிவ் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் உங்ககிட்ட பேசவும் ஆரம்பிப்பாங்க. சிலவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்ப எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படி எதுவுமே இதில் இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர வர மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இந்த காந்த சக்தி கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ரெண்டு நாள் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நடக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க இருக்க தான் உங்களுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி ரொம்பவும் அதிகமாகும். ஈஸியாக மற்றவங்களை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. உங்ககிட்ட செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருந்திருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் love கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்ககிட்டயே உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிக்கும். நீங்கள் கண்ணாடியெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ நம்மக்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணணும். எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே ஃபாலோ பண்ணணும். மார்னிங் நீங்கள் இந்த மெத்தடை ஸ்கிப் பண்ணவே கூடாது. வெறும் ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். நீங்கள் தூக்கத்திலேருந்து எந்திரிச்ச உடனேயே நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே போதும். அதுக்கப்புறமா எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இந்த மெத்தடை செய்யலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா மொபைல் எதுவுமே எடுத்து நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் அப்படியே தூங்கிடணும். இதை நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு வர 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 நிறைய சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா மற்றவங்க கிட்ட வந்து ரொம்ப பேசுகிறதுக்கு பயப்படுறீங்க, தைரியம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களை நீங்களே உணருவீங்க, புதுசாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கே ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து கொடுக்கும். இந்த மெத்தட் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் வந்து ஆந்தையுடைய படம் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் இந்த ஆந்தையுடைய கண்ணை நீங்கள் பார்க்குறப்போ ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரியும் இருக்கும். பார்க்குறப்பவே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஆந்தையுடைய புருவ மத்திய பாருங்கள். புருவ மத்திய நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா லைட்டாக இந்த ஆந்தையுடைய ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிளர்ராக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ லைவாக இந்த மெத்தடை நம்ம இதில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆந்தையுடைய புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்ணை நீங்கள் சிமிட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் அந்த ஃபோக்கஸை கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பிளர்ராக தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஆந்தையோட ரெண்டு கண்ணும் தான் உங்களுக்கு ரொம்பவும் பிரைட்டாக தெரிய ஆரம்பிக்கும், அந்த ஆரஞ்சு கலர். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய வலது கண்ணால் ஆந்தையுடைய இடது கண்ணை நீங்கள் பாருங்கள். வலது கண்ணுக்கு நேரே இருக்கக்கூடிய கண்ணை தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஆந்தையுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் கண்ணை வந்து ஒரு வாட்டி சிமிட்டலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆந்தையுடைய கண்ணை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் வலது கண்ணுக்கு நேரே இருக்கக்கூடிய கண்ணை தான் நீங்கள் பார்க்கணும். ஆந்தையுடைய இடது கண்ணு மறுபடியும் சொல்கிறேன், அதில் ஆந்தையுடைய அந்த கருவிழியை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்ச விஷயம், ஆசைப்பட்ட விஷயம் இப்போ உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அதுக்கப்புறமும் திரும்பவும் அந்த ஆந்தையுடைய கண்ணை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
இப்போ இதை லைவாக நம்ம செய்யலாம். ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள் செய்கிறதுக்கு.
உங்களால் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் அந்த கண்ணை ஃபோக்கஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கண்ணை சிமிட்டலாம். திரும்ப உங்களுக்கு செய்யணும்னா அதே மெத்தடை நீங்கள் திரும்ப இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அப்படியே நீங்கள் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் universe உக்கு ஒரு நன்றியை செலுத்துங்க. அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஆந்தைக்கும் ஒரு நன்றியை நீங்கள் செலுத்தணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இருபத்தி ஒரு நாட்களில் எந்த விதமான கேப் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். யார் உங்களுக்கு கால் பண்ணணும், உங்ககிட்ட ரொம்ப பேசணும்னு நினச்சிங்களோ அந்த பர்சனே உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட வந்து வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.